அனைவருக்கும் வணக்கம். thamizhachi Anasuya, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர்ச்சி. அதில் இன்றைக்கு நாம் காண இருப்பது பொருத்துக என்னும் தலைப்பிலான சில பொருத்துகங்கப்பா. சரிங்களா? இப்ப முதலாவதாக இந்த பக்கம் முழுவதும் தொண்டி, கொற்கை, மாந்தை, மருங்கூர் பட்டினம். இந்த பக்கம் பாண்டி நாட்டு கடற்கரை நகரம், சேர நாட்டு கடற்கரை, பாண்டி நாட்டு துறைமுகம், சேர நாட்டு துறைமுகம். இப்ப விடையினை பொருத்துவோம். தொண்டி சேர நாட்டு துறைமுகம் 1, கொற்கை பாண்டி நாட்டு துறைமுகம் 2, மாந்தை அது சேர நாட்டு கடற்கரை 3, மருங்கூர் பட்டினம் பாண்டி நாட்டு கடற்கரை நகரம் அது 4. அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்ததாக கொல்லிமலை தலைவன், பறம்புமலை தலைவன், தகடூர் மன்னன். இந்த பக்கம் பாரி, வல்வில் ஓரி, அதியமான். இப்ப விடை கொல்லிமலை தலைவன் வல்வில் ஓரி, பறம்புமலை தலைவன் பாரி 2, தகடூர் மன்னன் அதியமான் 3. அப்ப விடையானது 2 1 3 என்று அமைகின்றது. இங்க இருக்கு. இப்ப அடுத்ததாக வேந்தர்கள் அவர்களுடைய துறைமுகங்கள். இந்த பக்கம் சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர். இந்த பக்கம் கொற்கை, மகாபலிபுரம், புகார், முசிறி. இப்ப விடையினை பொருத்துவோம். சேரர் முசிறி 1, சோழர் புகார் 2, பாண்டியர் கொற்கை 3, பல்லவர் மகாபலிபுரம் அது 4. அப்ப விடையானது 4 3 1 2 என்று அமைகின்றது. இங்க இருக்கு. இப்ப இனி அடுத்த வினா, உரிய மலைகள் யார் யாருக்கு என்னென்ன மலைகள் உரியது? பாரி, வேகன், ஓரி, ஆய், கடையேழு வள்ளல்கள். இந்த பக்கம் பழனிமலை, பறம்புமலை, பொதியமலை, கொல்லிமலை. பாரி பறம்புமலை 1, வேகன் பழனிமலை 2, ஓரி கொல்லிமலை 3, ஆய் பொதியமலை 4. அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றது. இருக்கு. இப்ப இனி அடுத்ததாக Caldwell, Ziegenbalg Iyer, Robert de Nobili, Percival பாதிரியார் எல்லாமே கிறிஸ்தவர்களுடைய பணி, தமிழ் பணி. இந்த பக்கம் முதல் தமிழ் செய்தித்தாள் தினவர்த்தமானி, முதல் தமிழ் உரைநடை நூலை எழுதியவர், பைபிளை தமிழ் மொழிபெயர்த்தவர், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை எழுதியவர். இப்போ முதலாவதாக கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை எழுதியவர் 1. அடுத்ததாக சீகன்பால்கு ஐயர், அவர் முதல் தமிழ் செய்தித்தாள் தினவர்த்தமானி. 2. ராபர்ட் டி நொபிலி முதல் தமிழ் நூலை உரைநடை நூலை எழுதியவர். 3. பெர்சிவல் பாதிரியார் பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தவர். அப்ப விடையானது 4, 1, 2, 3 என்று அமைகின்றது. சரிங்களாப்ப? இது நிறைய பொருத்துக கொண்ட மாதிரி வினாத்தாள்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.